நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த Tamil Nadu State Eligibility Test two thousand twenty ஃபோருக்கான announcement வந்து வெளியாகிருக்குது. அதோட Syllabus ஐ எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா நாற்பத்தி மூணு Subject டுக்கு வந்து இந்த exam வந்து நடக்குது. ஏன் இந்த exam வந்து நடக்குதுன்னா, தமிழ்நாட்டில் உள்ள கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த தேர்வு வந்து நடத்தப்படுகிறது. இந்த தேர்வு வந்து வருடத்துக்கு ஒரு தடவை நடத்தணும். இந்த வாட்டி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து இந்த தேர்வை வந்து நடத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி மதர் தெரசா பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த தேர்வை வந்து நடத்தினாங்க. இந்த நிலையில் இதோட நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாயிருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்த முழு வீடியோ வந்து நான் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp குரூப் லிங்க் கொடுக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்துட்டோம்னா Syllabus அதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். M S U T N set dot com அப்படிங்கிறது வந்து இருக்குது. அந்த M S U T N set dot com வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த வெப்சைட்டுக்குள்ளே நம்ம போகணும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே அப்படி போயிட்டு கீழே வந்தோன்னா Subject அண்ட் Syllabus னு ஒரு காலம் வந்து இருக்குது. அந்த காலத்தை வந்து கிளிக் பண்ணணும். அந்த காலத்தை கிளிக் பண்ண உடனே subject and syllabus of T N SET அப்படின்னு வந்து இருக்குது. அதில் வந்து நாற்பத்தி மூணு Subject வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. அது போல் கீழே வந்து நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது என்ன நோட்ஸுங்கிறத நம்ம Official Notification வீடியோலேயே பார்த்துருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த Subject நீங்கள் எந்த Subject இல் வாரீங்களோ பாருங்கள். Subject நேராக இப்போ நீங்கள் ஒரு வேளை ஆந்த்ரோபாலஜி அப்படின்னு இருந்ததுன்னா டவுன்லோட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும், அந்த Syllabus வந்து அப்படியே டவுன்லோட் ஆயிரும். அதை நீங்கள் வந்து உங்கள் Subject இல் உங்கள் கம்ப்யூட்டர்லேயோ இல்லை உங்கள் மொபைல் ஃபோன்லேயோ சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதான் வந்து மொத்தம் பத்து யூனிட் வந்து இருக்கும். இந்த Syllabus எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா யூஜிசி நெட்டு, சிஎஸ்ஐஆர் நெட்டு இதை பேஸ் பண்ணி தான் இந்த Syllabus வந்து இருக்குது. அப்படியே இதே Syllabus தான் நீங்கள் அதிலேருந்து இந்த Syllabus வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஎன் செட் நடத்தினாலும் அஃபீஷியலாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் டிஎன் செட் வெப்சைட்லேருந்து இந்த Syllabus ஐ வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பேப்பருக்கும் குறித்த எந்த தகவலும் வந்து இதில் வந்து இல்லை. I think நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா யூஜிசி நெட்டு பேப்பர் ஒன்னோட ஃபஸ்ட்டு தான் இதுலேயும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா கூடுதலாக தமிழ்நாட்டுக்கு முக்கியம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பேப்பர் ஒன்றில் கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து Syllabus ஐ டவுன்லோட் பண்ணுங்கள், உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெல்லை ஜங்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதில் T N SET, U G C NET, T R B Assistant Professor, P H D, higher education தொடர்பான தகவலை வந்து தொடர்ந்து வழங்கி வழங்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன். நன்றி, வணக்கம்.